ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய யூடியூப் பயணத்தை பற்றி கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். எதுக்காக பார்த்தீங்கன்னா, யூடியூப் வச்சுருக்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஊக்கமாக இருக்கும். கண்டிப்பாக யூடியூப்பில் நிறைய சம்பாதிக்க முடியும் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் புதுசாக யூடியூப் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற எல்லாருமே வந்து மனசை தளர விட்டுறீங்க. அவங்களுக்கும் வீட்டில் இருந்து பண்ணக்கூடிய இது ஒரு வேலை ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஒர்க் ஃப்ரம் ஹோமாக எடுத்துக்கணும். அப்போனா மட்டும்தான் இதில் வந்து காசு சம்பாதிக்க முடியும். நிறைய நாள் கேட்டுகிட்டே இருக்கீங்க, அக்கா நீங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க, இன்றைக்கி எப்படி சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், ஆனால் புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது, சரிங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் யூடியூப் ஆரம்பித்தது யாரால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் குடும்ப சூழ்நிலை தான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவுமே கிடையாது. நல்லா வேலைக்கு போய் சம்பாரிச்சேன்னா என்னால் திடீர்னு சம்பாதிக்க முடியல. சி செக்ஷன் பண்ணியிருக்கு, யாருமே வந்து சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை. சி செக்ஷன் பண்ண அந்த செகண்டில் எப்படி சொல்கிறதுனா மனநலம் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருந்துச்சு எனக்கு. உண்மை ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சைக்காலஜி டேப்லெட்லாம் எடுத்திருந்தேன். அந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லையே, ரெண்டு பேபிஸை பார்க்கணும். ஹஸ்பண்ட் பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அவங்க வந்து சும்மா தண்ணி கூட எடுத்து கொடுக்க மாட்டாங்க அந்த மாதிரி. அதனால் இதெல்லாம் மனசில் போட்டு குழப்பி ஒரு வெறித்தனமாக நம்ம யூடியூப் எப்படியாவது ஓப்பன் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணேன். நானும் சில சேனல்ஸ்லாம் பார்ப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, நான் குக்கிங் வந்து கிராமத்து சமையல் நிறைய நல்லா செய்வேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், சாப்பாடு நல்லா செய்வேன். நான் சாப்பிட்ற வயசு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் காலேஜ் கொண்டு போனாலும் சரி, ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போனாலும் சரி, எல்லாருமே உங்கள் சாப்பாடு நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. சரி இதை நம்ம போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சி அழகாக ரொம்ப ப்ளைனாக நீட்டாக சூப்பராக வீடியோ போட ஆரம்பித்தேன். அப்போ சடனாக என்ன ஆச்சுன்னா, ஒன் செகண்ட், சுத்தமாக பார்த்தீங்கன்னா எந்த ரீச்சுமே கிடைக்கல. அப்போ நான் யோசித்த விஷயம் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, சமையல் போட்டால் கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். ஆனால் நான் வந்து தப்பான விதத்தில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டேன். என்னோடய கேமரா சரி இல்லவே இல்லை. இப்போ வரைக்குமே ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நார்மலான மொபைல் அவ்வளோதான். என்கிட்ட கேமராவோ எதுவுமே கிடையாது. ஸ்டாண்டு கூட பார்த்தீங்கன்னா நடுவில் எங்கள் வீட்டுக்காரர் வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணியிருப்பார். ஸோ அந்த ஸ்டாண்டுமே தம்பி உடச்சிட்டா. இப்போ வரைக்குமே ஸ்டாண்ட் இல்லாமல் தான் நான் வந்து சேனலை ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த சே அந்த ஸ்டாண்ட் எனக்கு அந்தளவு சப்போர்ட் கொடுக்கல. ஒரே ஃபோன், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ நிறைய பேர் வந்து ஸ்டாண்டு வாங்கணும், கேமரா வாங்கணும், கேமராமேன் இருக்கணும், எடிட்டர் இருக்கணும், இப்படி இருந்தால் தான் யூடியூப் ரன் பண்ணுவாங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, இந்த மாதம் சர்ப்ரைஸாக அவ்வளோ பெரிய அமௌண்ட் எனக்கு யூடியூப்லேருந்து வரப்போகுது. அதுக்கு காரணம் ஒரு பெரிய வீடியோ ஒன் மில்லியன் போயிருக்கு. ஸோ ஒன் மில்லியன் போனது மட்டும் இல்லாமல் அதை தொடர்ச்சியாக எப்படின்னா ஒரு வீடியோ போச்சுன்னா அதுக்கு முன்னாடி இருக்க வீடியோ, பின்னாடி இருக்க வீடியோ, சேனலில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கக்கூடிய டாபிக் எல்லாமே வியூஸ் போகும். அவங்க அது என்ன ஏதுன்னு எல்லாருமே ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அந்த மாதிரி வியூஸ் போய் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நான் எதிர்பார்த்த ஒரு சூப்பரான, நான் இன்ஜினியரிங் வேலையை விட்டுட்டு யூடியூப் நடத்துனதுக்கான மெயினான ரீசன் இதில் கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும், முடியாதுன்னு கிடையாது, சரிங்களா? ஆனால் அது பர்மனெண்ட்டாக நமக்கு வந்து இருக்குமானா, நம்ம எந்த தப்பும் பண்ணாமல் மானிட்டேஷன் பாலிசியை ஃபாலோ பண்ணும்போது ஸோ அது வந்து நமக்கு பர்மனெண்ட்டாக இருக்கும். ஆனால் இதில் வந்து எப்போ யாருக்கு சேனல் போகணும்னு தெரியாது, எது பர்மனெண்ட்டுன்னு தெரியாது. அதனால் இதையே நம்ம நம்பி இருக்க வேண்டாம், ஆனால் நம்பலாம், அவ்வளோதான், சரிங்களா? அந்த மாதிரி தான் யூடியூப் நமக்கு கை கொடுக்கும். சம்பாரிச்சிட்டே இருப்போம். திடீர்னு ஒரு நாள் வந்து சம்திங் மிஸ்டேக் ஆகிடுச்சுன்னா அது போயிடும். ஸோ சைடில் நமக்கு ஒரு ஒர்க்கை வச்சுக்கிட்டு இதை பண்ணணும். ஒரு பிஸ்னஸோ, அந்த பிஸ்னஸ் எடுத்து யூடியூப்பில் போடுறதோ, இல்லை வேலைக்கு போயிட்டோ கிடைக்கிற டைமில் பண்ணுறதோ, இது மட்டுமே வச்சுருந்தா ஒரு நாலஞ்சு சேனல் கண்டிப்பாக ஓப்பன் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சேனல் போனால் கூட இன்னொரு சேனலை வச்சு நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணிக்கலாம். ஒரே சேனலை மட்டும் நம்பி இருக்கக்கூடாது. இது என்னுடைய ஒரு ஸ்ட்ராங்கான சஜெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? சரி, ஓகே அக்கா, நீங்கள் எதுக்கு குக்கிங்லேருந்து சடனாக ஃபேமிலி ஸ்டோரிக்கு மாறினீங்கன்னா, நான் நினச்சேன் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் வாட்ச் அவர் வந்த உடனே எல்லாமே நமக்கு சக்ஸஸ் ஆகிடணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு படியாக தான் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய, இது ஒரு டெக்னாலஜி மாதிரி அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு மிஸ்டேக் பண்ணால் ஒரு பிரச்சனை வரும், ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு பிரச்சனை வரும். அப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு ரொம்ப மண்டையை போட்டு குழப்பிட்டு இருக்கும்போது எல்லோரும் வந்து ஆயிரம் பேர் வந்துட்டாங்களே, நம்ம வேறு இப்படி இப்படி ஒரு லைஃப்பில் இருக்கோமே, இதை பற்றி தெரியாமல் யாரும் நம்மளை வந்து உண்மையாக நேசித்து நம்ம கூட வந்து ட்ராவல் பண்ணும். ஏன்னா நான் போட்ட குக்கிங்கே ஃபேமிலி ரிலேட்டடாக தான் போட்டு வருவேன். பாப்பா ஸ்கூலில் ஈவினிங் இருந்து வருவா, இதை சமைச்சு கொடுத்தா அவள் சாப்பிட்டா, தம்பிக்கு இதை கொடுத்தா, வீட்டுக்காருக்கு இதை கொடுத்தா, அந்த மாதிரி போடும்போது ஸோ எல்லாரையும் நான் வந்து ஃபேஸ் காட்டிட்டேன், ஓகேங்களா? குக்கிங்னா நல்லா ஜெயிக்கலாம், ஃபேஸ் காட்டலாம், சூப்பரான கேமரா இருக்கணும். அந்த சாப்பாடு அப்படியே நம்ம வந்து ஒழுங்காகவே சமைக்கலனா கூட அந்த ஃபோட்டோ வந்து பயங்கரமாக தெரியணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஃபோட்டோ பார்க்கும்போதே நமக்கு அப்படியே சாப்பிட்ணுன்ற அந்த ஆவல் வந்து தூண்டணும். அப்படி இருந்தால் நிச்சயம் அந்த வீடியோ வியூஸ் போகும். நீங்கள் சொதப்பலாகவே சமைச்சிருந்தாலும் சரிங்களா, உப்பை கொட்டி அதிகமாக உப்பையே கொட்டி சமைச்சாலும் நீங்கள் அதை காமிக்கக்கூடிய விஷயம் அழகாக காமிச்சா மட்டும்தான் குக்கிங்கை பொறுத்தளவுக்கு வியூஸ் போகும். மற்றபடி நீங்கள் ஒழுங்காக காட்டாமல் வா மா மாங்கு மாங்கு நீங்கள் என்ன தான் வந்து ப்ரொசீஜர் போட்டு சமைச்சாலும் போகாது. நான் பண்ண மிஸ்டேக் அதுதான். அடுப்பு வச்சு அழகாக தம் பண்ணி ரொம்ப ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம்லாம் கஷ்டப்பட்டு சமைச்சு வீடியோ எடுத்து போடுவேன். அறுபது வியூஸ் முப்பது வியூஸ் இந்த மாதிரி போயிடும். ஸோ அப்போ நான் யோசித்தேன், அப்போ நிதானமாக யோசித்தேன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உண்மையை சொல்லிடலான்ட்டு உண்மையை சொல்ல ஆரம்பித்தேன். பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு நாளாக அந்த வீடியோ வியூஸ் போகலை. சடனாக பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் வியூஸ் போயிடுச்சு. எல்லாருமே வந்து ஆரம்பத்தில் என்னை ஏற்றுக்கிட்டாங்க, சரிங்களா? ஆரம்பத்தில் வந்து திட்டினவங்க பாதி, ஏற்றுக்கணுங்க அதிகமாக இருந்தாங்க. அதுவே கொஞ்ச நாள் போக போக நான் ஒவ்வொன்றுத்தையும் சொல்ல ஆரம்பித்தேன். சரி ஓகே, இந்த விஷயம் வந்து மக்கள் இன்ட்ரெஸ்டடாக கவனிக்கிறாங்க, நமக்கும் ஒரு ஆறுதலாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக சொல்ல ஆரம்பித்தேன். அது ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, எங்கள் ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் சண்டையே வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நிறையா சண்டை, அக்காவுக்கும் எனக்கும், வீட்டுக்காருக்கும் எனக்கும், குழந்தைங்களுக்கும் எனக்கும் இந்த மாதிரி வந்துச்சு. ஏன்னா குடும்ப கதைன்னு ஒன்று நம்ம வந்து சோஷியல் மீடியா சொல்லும்போது நம்மளை பல விதமாக பல பேர் பார்ப்பாங்க, பல பேர் வந்து எப்படி சொல்கிறது, நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி பல தடங்கள், பல கஷ்டங்கள். இந்த மாதிரி அவன் அவனும் அசிங்க அசிங்கமாக பேசி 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 ஒரு பட்சத்தில் எனக்கு youtube வேண்டாம் அப்படின்னு தோணிருச்சு. சரி, நம்ம ஒரு எஜுகேஷன் படிச்சிருக்கோம், அந்த வேலைக்கு போகிறத விட்டுட்டு இந்த மாதிரி எதுக்கு நம்ம சோஷியல் மீடியாவில் எல்லாருக்கிட்டையும் நம்மளே நம்மளை பற்றி பேசி அசிங்க அசிங்கமாக திட்டு வாங்கிக்கணும் அப்படின்னு நான் யோசித்தேன். யோசித்தப்ப ஒரு ஐம்பது அறுபது சேனல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்குமே. இதை நான் எதுக்கு இந்த வீடியோவில் இன்றைக்கி நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஏன் ஃபுல்லாகவே ஃபேமிலி கதையே போட்டீங்க? நல்லா தானக்கா போட்டுட்டு இருந்தீங்க, ஹெல்த்து போட்டிங்க, நீங்கள் தனி நடிப்பு நடிச்சிங்க, நடனம் சூர்யாவின் நடனம்னே தனியாக இருக்கும். ஸோ டான்ஸ் ஆடினீங்க, அதுக்கப்புறம் எப்படி சொல்கிறது, தனி நடிப்பு நடிச்சிங்க, ஹெல்த்து டிப்ஸ் போட்டிங்க, இந்த மாதிரி நல்லா தானே இருந்துச்சுன்னு. அந்த நல்லா இருந்துச்சுன்னு சொல்கிறவங்க பத்து பேர் தாங்க. நெகட்டிவ் என்றைக்குமே மேலே போகும் அப்படி கிடையாது. ஒரு விஷயம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், ஒரு விஷயம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், நல்லா புரிஞ்சுக்கோங்க. செகண்ட் ஒய்ஃப், அதாவது ரெண்டு மனைவி அப்படின்றது எங்கள் வாழ்க்கை டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதை சுவாரஸ்யமாக எல்லாம் பார்க்க ஆரம்பித்தாங்க. இதை நான் வந்து என் வீட்டில் வந்து சொன்னேன், youtube வந்து நான் இவ்வளோ நாள் ரன் பண்ணேன், எனக்கு வந்து டோட்டலாகவே அது வந்து ரொம்பவே டவுனில் இருந்துச்சு, உங்களை பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்னு. ஆரம்பத்தில் ஓகேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் உண்மையாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், மனசார நிறைய பிரச்சனை வந்துருச்சு. அப்போ வந்து என்னைய பற்றி பேசாத, நீ என்னைய பற்றி சம்பாதிக்கிற, உன்னைய பற்றி பேசி சம்பாதிக்கிற அப்படின்னு அதுக்குள்ளே ஒரு போட்டி. பத்தாயிரம் இருபதாயிரம் அப்படி தான் வர ஆரம்பிச்சிச்சு. ஆனால் அதுக்குள்ளே ஒரு போட்டி. எப்பயுமே இந்த பணம் வந்து நிரந்தரமாக யாருக்கிட்டையும் இருக்காது, சரிங்களா? இருக்கவும் விட மாட்டாங்க. சண்டை வர ஆரம்பிச்சிச்சு. அப்போ நான் உடனே நான் என்ன பண்ணேன், சரி வேண்டாம், இனிமேல் என்னைய பற்றி மட்டும் நான் யூடியூப்பில் பேசிக்கிறேன், வேறு யாரை பற்றியுமே நான் பேசலைங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ என்னை பற்றி பேசும்போது என் வீட்டுக்காருன்றது எனக்கானவங்க தான், சரிங்களா? எங்கள் அக்காவுக்கும் அவர் தான், எனக்கும் அவர் தான். அப்போ அவர் ரிலேட்டடாக இருக்க பிரச்சனையை நான் பேசி தானே ஆகணும், அது என்ன சம்மந்தப்பட்டது தானே. அதுக்கும் மக்கள் வந்து என் மேலே கோவப்பட ஆரம்பிச்சிட்டிங்க. எனக்கு அது வந்து சுத்தமாக என்னால் முடியல எனக்கு. ஏன்னா நான் ஒரு நல்ல விஷயத்துக்காகவும் சொல்ல வந்தேன், சில விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டும் சொல்ல வந்தேன். அப்படி இருக்கும்போது ஒரு வாரமாக வீடியோ சரியாக போடலை. எதனால ஃபேமிலியை நம்ம சொல்ல தேவையில்ல, ஏதாவது யூஸ்ஃபுல்லாக போடணும் அப்படின்னு நான் திங்க் பண்ணி நிறைய வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது கூடிய சீக்கிரம் வரும், அது சஸ்பென்ஸ், சரிங்களா? இனிமேல் சொல்ல மாட்டேன். இது எதுக்காக இப்போ சொன்னேன்னா உங்களை ஊக்குவிக்கிறதுக்காக தான். ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டான விஷயத்தை நீங்கள் கண்டுபிடிங்க உங்கள் சேனலில். நிச்சயமாக உங்களாலேயும் கை நிறையா, ஏன் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லட்சம் கூட நிச்சயம் சம்பாதிக்க முடியும். அது வாய் வார்த்தை கிடையவே கிடையாது. உங்களுக்கான முயற்சி கடவுள் ஒரு நாள் கை கொடுப்பார். சப்ஸ்கிரைபர் ரிலேட்டடாக வேலை செய்யாதீங்க தயவு செஞ்சு. சப்ஸ்கிரைபர் ரிலேட்டடாக வேலை செஞ்சிங்கன்னா பணம் சம்பாதிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், பிடிச்சவங்க பண்ணுவாங்க, சரிங்களா? ஆயிரம் சப்ஸ்கிரைபர் இருந்தால் கூட ஒவ்வொரு வீடியோவும் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் போகுது, ஒன் மில்லியன் போகுதுன்னா அதுதான் சம்பாதிக்க முடியும் யூடியூப்பில். தவிர சப்ஸ்கிரைபரை வச்சு சம்பாதிக்க முடியாது. அது ஒரு நம்ம சேனலில் உள்ள நண்பர்கள் இருக்காங்க அப்படின்னு ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், அவ்வளோதான். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் பேர் இப்போ நம்ம ரீச் பண்ணியிருக்கோமே தவிர நம்ம ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோலாம் ரீச் பண்ணலை. ஆனால் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரீச் பண்ணவங்களால கூட அந்த மாதிரி மந்த்லி சேலரி எடுக்க முடியாது. நம்மளால் எடுக்க முடியுதுன்னா அப்போ அந்த இருபத்தெட்டாயிரம் பேரும் நம்மளை ரசித்து பார்க்குறாங்க வீடியோவுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி உங்கள் வீடியோஸை ரசித்து பார்க்க வையுங்க. கண்டிப்பாக உங்களாலேயும் சம்பாதிக்க முடியும். இது ஒரு நல்ல வீடியோ தான். இந்த வீடியோக்கு வந்து கண்டிப்பாக யாரும் லைக்கும் பண்ண மாட்டீங்க, கமெண்ட்டும் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டீங்க. இருந்தாலும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இது போல் நான் நிறையா உங்களுக்கு ஊக்கத்தோட நிறைய வீடியோஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then bye bye. M S love சேனல்லேருந்து உங்கள் சூர்யா. Bye friends.